பூமியின் மேற்பரப்பில் ஏற்படும் மாற்றங்களை கண்காணிப்பதற்காக நிசார் என்ற செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்த இஸ்ரோவும் அமெரிக்காவின் நாசாவும் முடிவு செய்தன. இதற்கான ஒப்பந்தம் 2014 செப்டம்பர் 30ஆம் தேதி கையெழுத்தானது. இரு நாடுகளின் விஞ்ஞானிகள் கூட்டுழைப்பில் சுமார் 12,000 கோடி ரூபாய் செலவில் நிசார் செயற்கைக்கோள் கடந்த ஆண்டு உருவாக்கி முடிக்கப்பட்டது.
4, 3, 2, 1.
इस टन वाले Mark 3 rocket weapon को ऊपर की ओर लेके जा रहे हैं।
We have a lift off. We have a lift off. Perfectly seeing the heat shield separation from the
Fairing separated.
करीब 390 सेकंड का हो रहा है और इसकी रिलेटिव वेलोसिटी
நிசார் செயற்கைக்கோளுக்கு ஒரு L band synthetic aperture radar, ஒரு GPS receiver, செயற்கைக்கோளின் ஹார்ட் டிரைவான சாலிட் ஸ்டேட் ரெக்கார்டர் உள்ளிட்டவற்றை நாசா வழங்கியுள்ளது. எஸ் பேண்ட் SAR ரேடாரை சொந்தமாக தயாரித்திருக்கும் இஸ்ரோ செயற்கைக்கோளின் பாகங்களை ஒருங்கிணைத்து ஏவும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எல் பேண்ட், எஸ் பேண்ட் ஆகிய இரு அலைவரிசைகள் கொண்ட ரேடார்கள் ஒரே செயற்கைக்கோளில் பயன்படுத்தப்படுவது உலகில் இதுவே முதன்முறையாகும். பல கட்ட சோதனைகள் முடிந்த நிலையில் GSLV F-16 rocket மூலமாக ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி மையத்தின் இரண்டாவது ஏவுதளத்திலிருந்து நிசார் செயற்கைக்கோள் இன்று மாலை 5:40 மணிக்கு விண்ணில் ஏவப்பட இருக்கிறது. இதற்காக கவுண்ட் டவுன் நடைபெற்று வரும் நிலையில் ஆயத்த பணிகளில் விஞ்ஞானிகள் முழு மூச்சில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
seeing the heat shield separation from the.
करीब 390 सेकंड का हो रहा है और इसकी रिलेटिव वेलोसिटी करीब 4.46 किलोमीटर है सेकंड का है और ये थ्रस्ट करीब 196.5 मीट्रिक टन का।
2392 கிலோ எடை கொண்ட நிசார் செயற்கைக்கோள் பூமியில் இருந்து 743 கிலோமீட்டர் தொலைவில் சூரிய ஒத்திசைவு சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தப்பட இருக்கிறது. விண்ணில் சுற்ற துவங்கியதும் நிசார் செயற்கைக்கோள் 12 நாட்களுக்கு ஒருமுறை பூமியின் மேற்பரப்பை முழுவதுமாக ஸ்கேன் செய்து மிக துல்லியமான படங்களை பூமிக்கு அனுப்பும். அந்த ஒளிப்படங்கள் மூலம் பூமியின் சுற்றுச்சூழல், பருவநிலை மாற்றங்கள், பேரிடர் மேலாண்மை உள்ளிட்ட தகவல்களை பெற முடியும். அதாவது நிலநடுக்கம் போன்ற இயற்கை பேரிடர்களுக்கு முன்னரும் பின்னரும் நிலப்பரப்பில் நடக்கும் மாற்றங்களை பார்க்கவும், பனிப்பாறைகளின் நகர்வுகளை காணவும், காடுகளில் ஏற்படும் மாற்றங்களை கண்காணிக்கவும் இயலும். பூமியின் மேற்பரப்பில் ஒரே ஒரு அங்குல நிலத்தில் நிகழும் சிறிய அசைவுகளை கூட நிசார் செயற்கைக்கோள் மிக துல்லியமாக படம் பிடித்து அனுப்பும்.
இது தவிர பயிர்களின் வளர்ச்சி, தாவரங்களின் ஆரோக்கியம், மண்ணின் ஈரப்பதம் போன்ற விவசாயத்திற்கு முக்கியமான தகவல்களையும் நிசார் செயற்கைக்கோள் அனுப்பும். இதன் மூலம் உலகெங்கும் உள்ள விவசாயிகள் தண்ணீரை சிறப்பாக பயன்படுத்தவும் காலநிலை மாற்றங்களால் ஏற்படும் விளைவுகளை உணர்ந்து வேளாண்மையில் ஈடுபடவும் முடியும் என்று விஞ்ஞானிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பொதுவாக அந்த அளவுக்கு தெளிவான ஒளிப்படங்களை பெற வேண்டும் என்றால் ஒரு செயற்கைக்கோளுக்கு பல கிலோமீட்டர் அகலமுள்ள ரேடார் ஆண்டனா தேவைப்படும். ஆனால் நிசார் செயற்கைக்கோளில் வெறும் 12 மீட்டர் அகலம் கொண்ட ஆண்டனாவால் இதை சாத்தியமாக்க முடிவதற்கு காரணம் அதில் உள்ள சிந்தட்டிக் அபர்ச்சர் ரேடார் தான். சூரிய ஒளியை சார்ந்து செயல்படும் வழக்கமான கேமராக்களைப் போல இல்லாமல் நிசாரில் உள்ள SAR radar பூமியின் மேற்பரப்பை நோக்கி தனது சொந்த மைக்ரோவேவ் சிக்னல்களை அனுப்புகிறது. இந்த சிக்னல்கள் மலைகள், காடுகள், மண் பரப்புகள் ஆகியவற்றில் மோதும். அதன் பிறகு எவ்வளவு சிக்னல் செயற்கைக்கோளுக்கு திரும்பி வருகிறது என்பதை அளவிட்டு சென்சார்கள் தரவுகளை சேகரிக்கும். படிப்படியாக பல அளவீடுகளை சேகரித்து மேம்பட்ட கணினி மூலம் ஒருங்கிணைத்து மிக தெளிவான படங்களை பூமிக்கு அனுப்பி வைக்கும். நிசார் செயற்கைக்கோள் மூலம் 3 முதல் 5 ஆண்டுகள் பூமியின் மாறிவரும் சூழல்கள் பற்றி விரிவான ஆய்வுகளை மேற்கொள்ள இஸ்ரோ மற்றும் நாசா திட்டமிட்டிருக்கின்றன. இரவு பகல் பாராமல் அனைத்து சீதோஷ நிலைகளிலும் பூமியை கண்காணிக்கும் நிசார் செயற்கைக்கோள் மூலம் உலகம் முழுவதும் உள்ள ஆராய்ச்சியாளர்களுக்கு தரவுகள் கிடைக்கும் என்று விஞ்ஞானிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.